திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு சற்று கவனம் கொள்ள வேண்டிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பை பார்த்துக்கோங்க. ஏதாவது சாப்பிட்றது, தூங்குறது, என்ன சாப்பிட்டோம், நமக்கு இது ஒத்து வருமா ஒத்து வராதா, என்ன பண்ணுறது, இங்கே வந்துட்டோமே சாப்பிட்டு தான் ஆகணும், இப்படிங்கிற நிலைகளை சற்று கண்காணித்து உடல்நிலைகளிலே வியாதி இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், டாக்டரை போய் பார்க்கறதுக்கு இல்லாமல் ஒரு மாதிரியாக உங்களை நீங்களே ஒரு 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 மாதிரி மெயின்டைன் பண்ணிக்க வேண்டிய நேரம் இந்த பதினைந்து நாட்கள். கூடவே கும்பத்திற்கு குரு பார்வை மிகச் சிறப்பாக இருக்கிறதுனால எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அது தானாக தீரும். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி, அல்லது குரு பார்க்க கோடி பா ஒரு புண்ணியம்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையிலே உங்களுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் உண்டு. நீண்ட நாட்களாக விட்டு போன அந்த நண்பர்களின் தொடர்புகளோ அல்லது தொழில் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய முடக்கமோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் தீர்க்கப்படுகின்ற வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்கள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக காசு பணத்தை சம்பாதிக்கலாம். நீண்ட நாட்கள் விட்டு போன நண்பர்கள் மூலமாக ஆர்டர் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் காசு பணம் சம்பாதிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக நிலப்புலம் சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் இருக்கிறத பார்க்கலாம். விவசாயம் பார்க்குறவங்க, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இப்படி இயற்கை சார்ந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட சிறப்பான இந்த பதினைந்து நாட்கள் நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை கண்டிப்பாக நீங்கள் காணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை குரு பகவான் மட்டும் பார்க்கல, உங்கள் ராசியை கேதுவும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த கேதுவின் பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசி எப்படி இருக்கும்னு கேட்டால் கொஞ்சம் வயிற்று கோளாறு, ஜீரண கோளாறு, குடல் வியாதிகள் இப்படிங்கிறதுல கொஞ்சம் மாட்டிக்கிட்டு வெளியில் வந்த மாதிரி தோணும். அதுதான் நான் முதல்லயே சொன்னேன், உணவு பழக்க வழக்கத்தில் மிக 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 கவனம் தேவை அப்படிங்கிறத இந்த பதினைந்து நாட்களில் மனசில் பதிய வைங்க. சூரியனும் புதனும் இணைந்து ஆறாம் இடத்தில் இருப்பது எதிரிகளை வென்று காட்டுவதற்கு, போட்டிகளிலே வென்று காட்டுவதற்கு, நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை வரவு வைக்கிறதுக்கு, இந்த டெண்டரில் கலந்துக்கிறது, இந்த அரசாங்கத்தோட முட்டி மோதி ஏதாவது டெண்டர் எடுக்கிறது, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்து போகக்கூடாது, பேச்சுவார்த்தைகளிலே நிதானத்தை கடைப்பிடிக்கணும். ரெண்டில் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக நம்ம ஏதாவது நம்ம ஒன்று நினச்சி பேச எதிராளி ஒன்று புரிஞ்சுக்கிட்டு போக இதெல்லாம் தேவையில்லாத ஒரு தர்க்கவாதத்திற்கு வழிவிட்டுடும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி மனசுக்குள்ள திட்டம் தீட்டி போனீங்கன்னா சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இரண்டாம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்ப்பது நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் சண்டை சச்சரவுகளோடு கூடி இருந்த கணவன் மனைவி குடும்ப உறவுகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே ஒரு மங்களமான மாற்றங்களை பெறுவதற்கான காரியங்கள் இருக்கும். அதே மாதிரி கல்யாணமாகி பார்த்தா ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆச்சு, எங்களுக்குள்ள ஒத்தே போகலை, இப்படியெல்லாம் முரண்பட்டு போயிருந்த இளம் தம்பதிகள் கூட இந்த காலகட்டத்திலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயலாற்றுவதுன்ற வித்தைகள் எல்லாம் தெரிய வரும். யாரென்று தெரியாதவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவான் இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் சம்பந்தப்பட்ட காரணத்தால் சில பேர்களுக்கு பூர்வீக சொத்துக்களிலிருந்து வர வேண்டிய அந்த வரவுகள் வர ஆரம்பிக்கும். சில பேர் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய காட்சிகள் உண்டு. நிறைய மற்றவர்கள் மூலமாக நீங்கள் உங்கள் கஷ்டங்களை தீர்த்து கொள்ளுகின்ற வாய்ப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் பொருளாதாரத்திலே வீழ்ந்து விடப் போவதில்லை என்பது உசிதமாக கண்டிப்பாக இருக்குது. ஆனால் உடல்நிலைகளில் மட்டும் சற்று கவனம் கொள்ள வேண்டியது கட்டாயம்.